வணக்கம். மகரம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் இந்த பூலோகத்தில் எந்த இடத்திலிருந்தாலும் ஜூலை மாதம் இவைகள் உங்களுக்கு நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் எந்தெந்த விஷயங்கள் அமைகின்றது என்று துல்லியமாகவும் தெளிவாகவும் ஆழமாகவும் ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். உங்களுக்கு இந்த ஜூலை மாதத்தில் பல்வேறு வகைகளான அதிரடியான கிரகநிலைகளின் மாற்றங்கள் ஏற்படுகிறது. அதிலும் குறிப்பாக உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திலிருந்து சுக்கிரன் இந்த மாதம் ஏழாம் தேதி முதல் ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திற்குள் நுழைகிறார். இது உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் மிகச்சிறந்த வலுவான வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகமான அமைப்பாக கருதப்படுகிறது. ஜூலை மாதம் பதினொன்றாம் தேதி முதல் உங்களுடைய ராசியின் உச்ச அதிபதியான செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான அர்த்தாஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி ராசிக்கு ஐந்தாமிடமான புத்திஸ்தானத்திற்குள் நுழைகிறார். ராசிக்கு ஐந்தாமிடத்தில் குருபகவானோடு செவ்வாய் சேர்க்கை பெற்று சஞ்சரிக்கிறார். இது உங்களுக்கு அமோகமான மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்திற்கும் பதினொன்றாம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய சுகாதிபதியாகவும் லாபாதிபதியுமாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ராசிக்கு ஐந்தாம் இடமான புத்திஸ்தானத்திற்குள் குருபகவானுடன் இணைந்து இருப்பது உங்களுக்கு பொற்காலமாக கருதப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் மிகவும் பலமாக குருமங்களயோகத்தின் காரணமாக அருமையாக உங்களுடைய கனவுகள் அனைத்தும் நினைவாகும். கல்யாண கனவுகள் கைகூடும். குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட மேலும் பல உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாகும். வீடு நிலம் வீட்டுமனை சொத்து உள்ளிட்ட பல அசையும் அசையா சொத்துக்களை வாங்க வேண்டுமென்று நீங்கள் முயற்சித்துக் கொண்டிருந்தால் உங்களுடைய சிறு முயற்சியிலேயே அந்த முயற்சிகளில் பெரிய அளவிலான வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். மேலும் உங்களுடைய உடன் பிறந்தவர்களால் முன்னேற்றங்கள் பலமாக கிடைக்கிறது. உங்களுடைய வியாபாரம் தொழில் போன்றவற்றில் இருந்து வந்த கடுமையான சிரமங்களும் பிரச்சனைகளும் நெருக்கடிகளும் நீங்குவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக உண்டு. மேலும் ஜூலை மாதம் ஏழாம் தேதி முதல் சுக்கிரன் மிகவும் வலுவாக உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான களஸ்திரஸ்தானத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்திற்கும் பத்தாம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஏழாம் இடத்திற்குள் நுழைந்து இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் மனதில் நிம்மதி பெறக்கூடிய வகையில் எதிலும் திடகாத்திரமான தீர்க்கமான முடிவு எடுக்கக்கூடிய யோகங்களை மிக சிறப்பாக பலமாக வாரி வழங்குகிறார். எனவே முன்னேற்றங்களை மிகவும் வலுவாக சந்திப்பதற்கான யோகங்கள் கண்டிப்பாக உண்டு. என்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பரிபூரணமாக பூர்த்தியாகும். நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட பல்வேறு விதமான பிரச்சனைகள் சிக்கல்கள் மற்றும் ஒப்பந்தங்களில் ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்ற சிரமங்கள் போன்ற அனைத்தையும் மிகச்சிறப்பான முறையில் மாறுதல்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். உங்களுடைய தசா புத்திகள் வலுவாக இல்லாமலிருந்தாலும் கூட உங்களுடைய சப்தமஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக மிகச்சிறப்பான மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் இந்த ஜூலை மாதத்தில் நீங்கள் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு.
மேலும் சந்திர பகவான் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கும் தருணங்களைத் தவிர மற்ற நேரங்களில் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான வெற்றியோகங்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். அதிலும் வளர்பிறை சந்திரனாக பயணிக்கும்போது பல பிரம்மாண்டமான அதிரடியான நன்மை நிறைந்த யோகங்களை மிகவும் பலமாக ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய அமைப்பில் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சந்திரன் பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் புத்திக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் ராசிக்கு ஏழாம் இடத்தில் சுக்கிரனுடன் பலமாக சேர்க்கை பெற்று சஞ்சரித்துக் கொண்டுள்ளார். மேலும் புதன் சூரியன் சுக்கிரன் மூவரும் உங்களுடைய ஜென்மராசியை பார்வையிடுகின்றனர். எனவே இந்த ஜூலை மாதத்தில் சுப நிகழ்வுகள் மிகச்சிறப்பாக கைகூடும். இந்த ஜூலை மாதத்தில் புத்திக்கு அதிபதியான புதன் அனைத்து விதமான பிரச்சனைகளையும் நீங்கள் சாதுரியமாக அறிவுபூர்வமாக மதிநுட்பத்துடன் கையாளக்கூடிய யோகங்களை மிகவலுவாக உருவாக்கிக் கொடுக்கிறார். இந்த ஜூலை மாதத்தில் பொதுவாழ்வில் இருக்கக்கூடிய மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அனைத்து விதமான சிக்கல்களையும் சிரமங்களையும் மிகச்சிறப்பாக கையாண்டு உங்களுடைய எதிர்காலத்தை மிகவும் வளர்ச்சிகள் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்வதற்கான யோகங்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறது. மேலும் இந்த ஜூலை மாதத்தில் உங்களுக்கு காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். மேலும் இந்த ஜூலை மாதத்தில் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு பகவான் மூன்றாம் இடத்திலும் கேது ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் இருப்பதால் இந்த ஜூலை மாதத்தில் உங்களுடைய முன்னேற்றங்களுக்கு தடைகளை போட்டுக் கொண்டிருந்த அனைத்து விதமான விஷயங்களும் அடித்து நொறுக்கப்பட்டு தவிடுபொடியாகிறது. நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய முன்னேற்ற யோகங்களை பொருளாதார ரீதியான வளர்ச்சிகள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளையும் யோகங்களையும் பலமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இது கண்டிப்பாக மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகமான அமைப்பாகவும் காலகட்டமாகவும் கருதப்படுகிறது. இதுவரையில் இருந்து கொண்டிருக்கின்ற எதிர்மறையான கற்பனைகள், எதிர்காலத்தை பற்றிய அச்சங்கள், இதை செய்யலாமா வேண்டாமா என்ற மனக்குழப்ப நிலை போன்ற அனைத்திலும் நல்ல மாற்றங்களை கேது பகவான் பலமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். மேலும் ராஜகிரகமான பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் இந்த ஜூலை மாதத்தின் முற்பகுதியில் மிகவும் பலமாக ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்குள் சஞ்சரிக்கிறார். எனவே பல்வேறு வகைகளான அலைச்சல்கள், சிரமங்கள், காரிய தடைகள் போன்ற அனைத்தும் உடைத்தெறியப்பட்டு முன்னேற்ற யோகங்கள் மிகவும் பலமாக கிடைக்கிறது. இந்த மாதத்தின் பிற்பகுதியில் ராசிக்கு ஏழாமிடமான களஸ்திரஸ்தானத்திற்குள் சூரியன் நுழைந்தாலும் பெரிய அளவிலான சிரமங்கள் சூரியனின் அமைப்பு காரணமாக இருக்காது. ஆக மொத்தத்தில் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் பதினேழாம் தேதி வரை வலுவாக சூரியன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். பிறகு உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான களத்திரஸ்தானத்திற்குள் நுழைகிறார். சூரியனின் அமைப்பு நன்மைகள் நிறைந்து கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. புத்திக்கு அதிபதியான புதன் பகவானை பொறுத்தமட்டில் பெரும்பாலும் ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திற்குள் இந்த மாதத்தின் முற்பகுதியில் சஞ்சரிக்கிறார். பிற்பகுதியில் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் சென்று இருபதாம் தேதி முதல் வக்கரம் பெற்று மீண்டும் சப்தமஸ்தானத்தில்தான் பயணிக்கிறார். எனவே புதன் பகவானின் அமைப்பு காரணமாக பெரிய அளவிற்கு குழப்பங்கள் இல்லை என்பதை மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு புதன் உறுதி செய்கிறார்.
இந்த ஜூலை மாதத்தில் இந்த மாதிரியாக பல கிரகங்களின் அதிரடியான மாற்றங்கள் ஏற்பட்டாலும் கூட அதிக அளவிலான நன்மைகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய கிரக அமைப்பாக ஜூலை மாதத்தில் எவையெல்லாம் அமைந்துள்ளன என்று பார்க்கின்றபோது கண்டிப்பாக உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய புத்திஸ்தானம் புத்திரஸ்தானம் பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தில் உள்ள குரு. மேலும் மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு அற்புதமான பிரம்மாண்டமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். மேலும் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் இருக்கின்ற கேதுவும் அற்புதமான அருமையான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் ராசியின் உச்ச அதிபதி செவ்வாய் குருவுடன் இணைந்து அமோகமான வளர்ச்சிகளை கொடுக்கிறார். சுக்கிரன் சூரியன் புதன் உள்பட பெரும்பான்மையான கிரகநிலைகள் ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதும் சந்திர பகவான் அஷ்டமஸ்தானத்தை தவிர மற்ற இடங்களில் சாதகமாக வலம் வருவதும் பெரும்பாலும் உங்களுக்கு சாதகமான அமைப்பில் உள்ளது. இந்த ஜூலை மாதத்தில் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனிபகவான் தற்போது வக்ரநிலையில் இருக்கிறார். சனி பகவானாலும் உங்களுக்கு எந்தவிதமான பாதிப்புகளும் இருக்காது. சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்திற்குள் வக்ரநிலையில் பாதசனியாக இருக்கிறார். சனி பகவான் வக்ரநிலை இல்லாமல் நேர்கதியில் இருந்திருந்தால் இது சாதகமற்ற அமைப்பு. ஆனால் தற்போது இந்த ஜூலை மாதத்தில் வக்ரநிலையில் இருப்பதால் சனி பகவானின் அமைப்பும் உங்களுக்கு சாதகமான அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. உங்களுடைய ராசியின் அதிபதியான சனி நடுநிலை தவறாத நீதி தவறாத நியாயஸ்தராக செயல்படக்கூடியவர். அவர் வக்ரநிலையில் இருப்பதால் சனி பகவானால் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் உண்டு. இந்த காலகட்டத்தில் சனி பல அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகளையும் யோகங்களையும் உருவாக்கிக் கொடுக்கிறார். மேலும் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் குரு வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். குரு பகவான் ஐந்தாமிடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது அமோகமான வளர்ச்சிகளை கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறது. உங்களுடைய கடமைகளை காலம் நேரம் பார்க்காமல் பணியாற்றிய ஒரு சூழ்நிலைக்கு நல்ல அங்கீகாரங்கள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய சிறப்பான காலகட்டம் ஆரம்பித்து இருக்கக்கூடிய அருமையான வாய்ப்பு இந்த ஜூலை மாதத்தில் பலமாக உள்ளது. நீங்கள் இந்த மாதத்தில் எந்த ஒரு வேலை செய்வதற்கு முன் அதற்கு ஏற்ற ஆலோசனைகளை திட்டமிட்டு அதன் பிறகு மேற்கொள்வதற்கான யோகங்களை கொடுக்கிறது. எனவே நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்தையும் எந்தவிதமான சிரமங்களும் தடைகளும் பிரச்சனைகளும் இல்லாமல் மிகச்சிறப்பாக வெற்றிகரமாக செய்து முடிப்பதற்கான யோகங்கள் வலுவாக கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற குடும்ப வருமானங்கள் உயரும். இந்த காலகட்டத்தில் குடும்பத்திலிருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மனக்கசப்பான நிகழ்வுகள் விலகி ஒற்றுமை பிறக்கக்கூடிய விதத்தில் பல சுப நிகழ்வுகள் மிகச்சிறப்பாக கைகூடுவதற்கான யோகங்கள் உண்டு. அதிலும் குறிப்பாக பஞ்சமஸ்தானத்தில் மிகவும் பலமாக செவ்வாயும் குருவும் சேர்க்கை பெற்று சஞ்சரிக்கிறார்கள். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு குருமங்கள யோகம் ஏற்படுகிறது. இதன் காரணமாக உங்களுடைய வீட்டில் கெட்டிமேல ஓசை கண்டிப்பாக கேட்பதற்கான யோகங்கள் நிறைந்து உள்ளது. மேலும் புதிய வாய்ப்புகள் மகிழ்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமைகிறது.
இதுவரையில் இல்லாத அளவிற்கு எல்லா கிரகநிலைகளும் உங்களுக்கு சாதகமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் பல்வேறு விதங்களான அதிரடியான மாறுதல்களை முன்னேற்றங்களை நீங்கள் கண்டிப்பாக சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு என்பதை கிரகநிலைகள் துல்லியமாக தெளிவுபடுத்துகின்றன. உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனிபகவான் இரண்டாமிடமான குடும்பஸ்தானத்திற்குள் சஞ்சரித்து கொண்டு வக்கிரம் பெற்றிருப்பதால் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் அபிவிருத்தியாகும். குடும்ப விஷயங்கள் மேம்படும். தனவரவுகள் பணவரவுகள் அதிகரிக்கும். உங்களுடைய பேச்சிலிருந்து வந்த கடுமை விலகும். இனிமையாக வசீகரமாக பேசி அடுத்தவர்களை கவர்ந்து உங்களுடைய காரியங்களை எளிதில் சாதித்துக் கொள்வீர்கள். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே நல்லுறவு நல்லிணக்கம் ஏற்படும். விரய செலவுகள் குறையும். மேலும் பொருளாதார ரீதியான சிக்கல்கள் குறைந்து பணவரவுகள் அதிகரித்து மகிழ்ச்சி சந்தோஷம் பெருகும். ஆக சனி பகவானால் இந்த ஜூலை மாதத்தில் உங்களுக்கு எந்தவிதமான பெரிய அளவிலான பிரச்சனைகளும் இல்லாமல் நற்பலன்களையே சனி பகவான் அள்ளி கொடுக்கிறார். சனியின் அமைப்பு காரணமாக ஒரு நிலையான தீர்க்கமான முடிவெடுக்கக்கூடிய யோகங்கள் உங்களுக்கு உருவாகிறது. இதுவரையில் உங்களுக்கு இருந்து வந்த தடுமாற்றங்கள் மந்த தன்மை அனைத்தும் விலகும். இதுவரையில் உங்களுக்கு கடைசி நேரத்தில் வாய்ப்புகள் கைநழுவி சென்ற காரியங்கள் அனைத்தும் இந்த ஜூலை மாதத்தில் உங்களுக்கு வெற்றிகரமாக முடிந்து அவற்றின் பலன்களை நீங்கள் அனுபவிக்க முடியும். மகரம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் இந்த ஜூலை மாதத்தில் உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய அற்புதமான கிரகநிலைகளின் அமைப்பை வாய்ப்புகளை நன்றாக உபயோகப்படுத்திக் கொள்ளுதல் சிறப்பு. இந்த ஜூலை மாதத்தை உங்களுக்கு மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள மாலை வேளையில் பக்கத்திலிருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்யுங்கள்.